Y W C A சார்பில் மகளிர் தின கொண்டாட்டம். நாற்பது பெண் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவிப்பு. கோவையில் இளம்பெண்கள் கிறிஸ்துவ அமைப்பு நூற்றி மூன்று ஆண்டுகளாக பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான பல்வேறு சேவைகளை வழங்கி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ஒவ்வொரு வருடமும் மகளிர் தினத்தை கொண்டாடி வருகிறது. அந்த வகையில் இன்று மார்ச் எட்டு சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு சகோதரத்துவத்தை கொண்டாடுவோம் என்ற தலைப்பில் Y W C A சார்பில் மகளிர் தின கொண்டாட்டம் Y W C A ஹாலில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு வெரைட்டி ஹால் ரோடு காவல் நிலைய சட்டம் மற்றும் ஒழுங்கு காவல் ஆய்வாளர் மீனாம்பிகை, பந்தயசாலை சீற்று காவல் நிலைய போக்குவரத்து உதவி காவல் ஆய்வாளர் ஸ்வாதி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். நிகழ்வில் கோவையைச் சேர்ந்த நாற்பது பெண் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் Y W C A தலைவர் நிர்மலா சேகர், நிகழ்ச்சி தலைவர் டாக்டர் ஷேரன் சாம்சன் மற்றும் Y W C A உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டனர். நிகழ்வில் ஆய்வாளர் மீனாம்பிகை பேசுகையில், ஆண்களுக்கு பெண்கள் சளைத்தவர்கள் இல்லை என்பதை மனதில் நினைத்தால் மட்டும் போதும், அதை நம் திறமையால் நிரூபிக்க வேண்டும். ஆணுக்கு பெண் நிகர் என்பதை விட அவர்களை விட நாம் ஒருபடி முன்னிற்க வேண்டும் என்றும் பேசினார்.
Good morning to everybody. காலை வணக்கம். நான் நிர்மலா சேகர், President Y W C A Coimbatore, Young Women's Christian Association, இளம் மகளிர் கிறிஸ்துவ சங்கத்தின் தலைவியாக பேசுகிறேன். கடந்த நூற்றி மூன்று வருடங்களாக இந்த அவினாசி ரோட்டிலே நாங்கள் சமுதாய பணி மிக சிறப்பாக செய்து வருகிறோம். ஒரு சின்ன ரீடிங் ரூமாக, லைப்ரரியாக ஆரம்பித்த இந்த இடத்திலே பின்பு அது ஒரு ஒர்க்கிங் விமென்ஸ் ஹாஸ்டலாக, மகளிர் விடுதியாக, பின்பு day care centre, school, free counselling centre என்று பல விதத்தில் சமுதாயத்திற்கு சேவை செய்து வருகிறோம். கடைசியாக ஒரு முதியோர் இல்லத்தையும் சுண்டக்காமுத்தூரில் நடத்தி வருகிறோம். கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் எங்களுடைய ஸ்தாபனத்தின் மூலமாக இந்த நூத்தி மூன்று வருடங்களில் அதிக பயனடைந்திருக்கிறார்கள் என்று நாங்கள் கூறினால் அது மிகையாகாது. இதை போக நாங்கள் சமுதாயத்தில் பல சேவைகள் செய்து வருகிறோம். அவேர்னஸ் கொடுத்து வருகிறோம். பின்பு ஒவ்வொரு இடத்திலும் சென்று எளிய எளிய மக்களுக்கு உதவி செய்வது, சமுதாயத்தில் விழிப்புணர்வு கொடுப்பது மற்றும் நாங்கள் என்னென்ன உதவிகள் சமுதாயத்தில் பிற்பட்ட ம மக்கள் மத்தியிலும் நாங்கள் செய்து வருகிறோம் என்பதை இந்த கோயம்புத்தூர் அறி அறியும். நாங்கள் இந்த ஒவ்வொரு வருடமும் மகளிர் தினத்தை பிரயோஜனமாக கொண்டாடி வருகிறோம். இந்த வருடமும் அதை போல நாங்கள் சமுதாயத்திலே பெண்களாக சாதித்து வரும் சாதனைகள் எவ்வளவாக இருந்தாலும், அதன் மத்தியிலே ஆட்டோ டிரைவர்களாக இருந்து சாதனை புரிந்து வரும் அவர்களை நாங்கள் கௌரவிக்க வேண்டும் என்று இந்த நாளை நாங்கள் ஆசரிக்கப் போகிறோம். அவர்களை அழைத்திருக்கிறோம். அவர்கள் செய்யும் பணி மிகவும் அருமையானது. ஆண்கள் மாத்திரம் செய்து வந்த காலங்கள் உண்டு. ஆனால் இந்த காலகட்டத்திலே பெண்களுமாக சேர்ந்து பல இன்னல்கள், பல அவமானங்கள், பல கஷ்டங்கள் மத்தியிலும் தைரியமாக புதுமை பெண்களாக இந்த வேலையை செய்து சமுதாயத்திற்கு மாத்திரமல்ல, தங்கள் வீடுகளுக்கும் அது ஒரு பெரிய ஒரு பொருளாதாரத்தை தீட்டி வருகிற பெண்களாக எழும்பி பிரகாசிக்கிறார்கள். அந்த மக்களை நாங்கள் இந்த நாளில் எங்களோடு சேர்ந்து நாங்கள் அவர்களை கௌரவிக்க போகிறோம். எங்களுடைய Y W C A உடைய தீம் கூட இந்த நாளில் சகோதரத்துவத்தை நாங்கள் செலிப்ரேட் பண்ணுகிறோம். செலிப்ரேட்டிங் சிஸ்டர்ஹுட், சகோ சகோதரத்தை நாங்கள் கொண்டாடுகிறோம். அவர்களோடு சேர்ந்து நாங்கள் இந்த நாளை கொண்டாடுவது எங்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த நாளிலும் கூட இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் மிஸ்ஸஸ் மூகாம்பிகை எங்கள் சீஃப் கெஸ்டாக இங்கே வந்து அவர்களுக்கு கொடுக்க போகிற அறிவுரைகள் எல்லாம் நிச்சயமாக அவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். இந்த நாளை நாங்கள் மகிழ்ச்சியாக அவர்களோடு பிரயோஜனமாக கொண்டாடுகிறோம் என்பதை மகிழ்ச்சியாக Y W C A ஸ்தானமாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். Happy Women's Day.